Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்தின் பின்னால் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக நலன்களும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் இருப்பதாக ஏற்கனவே பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பில் நாங்களும் ஏற்கனவே பல தடவை பேசியிருந்தோம். குறிப்பாக ட்ரம்ப் ஏற்கனவே ஒரு வர்த்தகர், ரியல் எஸ்டேட் வர்த்தகம் அவருடைய மிக பிரதான வர்த்தகமாக இருப்பதால் இந்த காசாவை கூட அவர் வர்த்தக ரீதியில் சிந்திக்கின்றாரே தவிர மனிதாபிமான ரீதியில் சிந்திக்கவில்லை என்பதை பல தடவை குறிப்பிட்டிருந்தோம். அதை உறுதிப்படுத்துவதைப் போல தற்போது சம்பவங்கள் நடைபெற ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்து பிரான்ஸ் அமெரிக்கா இடையே ஏற்பட்ட மோதல், நேற்றைய சம்பவம் உலகளவில் கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் உலகில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சில சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்கள் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடிய நிறுவனங்களின் உடைய அமெரிக்க திட்டமிடல் உச்சி மாநாடு வாஷிங்டன் டிசியில் நடக்க இருப்பதாக தற்போது ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். வாஷிங்டன் டிசியில் ஆற்றிய உரையில் அமெரிக்காவில் மிக முக்கியமாக காசா ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களின் திட்டமிடல் உச்சி மாநாடு நடைபெறும் என்றும், இதில் அமெரிக்காவில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், இதர பகுதிகளிலிருந்தும் ரியல் எஸ்டேட் துறையில், அதாவது நிலங்களை வாங்கி விற்கக்கூடிய வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பார்கள் என விட்காஃப் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் இன்னும் சில நாட்களில் நடைபெறலாம் அல்ல இன்னும் சில வாரங்களில் நடைபெறலாம் என்ற கருத்துக்களை அவர் வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி அதை கடற்கரை ரிசார்ட்டாக மாற்ற ட்ரம்ப் முன்மொழிந்த பின்னர் அது பரவலான ஒரு விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. ட்ரம்ப் இதில் காசா மக்களின் நலனுக்காகவோ பாலஸ்தீன மக்களின் நலனுக்காகவோ அல்லது இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், அங்கு மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயோ இந்த நடவடிக்கைக்குள் இறங்கவில்லை. முழுக்க முழுக்க தன்னுடைய வர்த்தக நலன்களை மேம்படுத்துவதற்காகவும் தன்னுடைய கூட்டாளிகள் இந்த காசாவை வைத்து மிகப்பெரிய அளவில், அதான் சொல்லுவார்கள், பிணத்திலும் பிடுங்கி செல்பவர்களைப் போல செத்த பிணத்தில் இருந்து கூட எதையாவது பிடுங்கி அதில் லாபம் பார்ப்பவர்கள் உலகில் இருப்பார்கள் என்று, அதே போலதான் இவ்வளவு அக்கிரமங்கள், அட்டூழியங்கள், நாற்பத்தாறாயிரம் மக்கள் படுகொலை, லட்சக்கணக்கானவர்கள் வீடுகளை இழந்து நிற்கதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து கூட எதையாவது பிடுங்கிக் கொள்ளலாமா என்ற சிந்தனை தான் இது. இது ஒரு மிக மோசமான சிந்தனை என்று தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் காசாவில் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்களின் அமெரிக்க திட்டமிடல் உச்சி மாநாடு நடைபெற இருப்பதான அறிவிப்பு தற்போது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏற்கனவே அரபுலக நாடுகளில் எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் காசா மக்களை இடம்பெயராமலே காசாவை கட்டியமைக்க முடியும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என மார்ச் நான்காம் தேதி அவர்களும் ஒரு அரபு லீக்குடைய மாநாட்டை கூட்ட இருக்கின்றார்கள். எனவே பாலஸ்தீனர்களின் உடைய விடுதலை, உரிமை, சுதந்திரம், அவர்கள் யுத்தத்தினால் பட்டிருக்கக்கூடிய வலிகள் என்பவற்றை தீர்ப்பதற்கு பதிலாக அந்த காசாவை கூட தங்களுடைய வர்த்தக தளத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த சதி நடவடிக்கையின் உடைய முழுமையான எண்ணம் தற்போது வெளிப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காசா ரியல் எஸ்டேட் மாநாடு மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் கவனம் பெற்றுள்ள சூழ்நிலையில் பலரும் இதற்கு மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ஏற்கனவே நொந்து போயிருக்கும் மக்கள் மீது மேலும் அவர்களிடமிருந்து பிடுங்கி எடுப்பதற்கு எதுவும் இல்லாத போது அவர்களுடைய நிலத்தை வியாபாரமாக்கக்கூடியவர்களுடைய உத்தியாகத்தான் இந்த காசா ரியல் எஸ்டேட் மாநாட்டை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டிருக்கின்றார் என்பதை அவருடைய தூதர் தற்போது தெரிவித்திருக்கின்றார். நடைபெற இருக்கிறதான செய்திகளை. அடுத்து காசா பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் ஒரு குழுவை அனுப்புவதாக அமெரிக்கா தற்போது தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே முதலாங்கட்ட பேச்சுவார்த்தைகளின் உடைய முடிவில் குறிப்பாக காசாவிலிருந்து ஆறு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட போது பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கக்கூடிய அறுநூற்றி இருபது பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பதை தெரிவித்து இஸ்ரேல் அதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். அவர்களை விடுதலை செய்தால் மட்டுமே இனி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், அடுத்து எந்த பேச்சுவார்த்தையாக இருக்கலாம் இஸ்ரேலுடன் நடைபெறும் என ஹமாஸ் இயக்கம் தெளிவாக தெரிவித்த சூழ்நிலையில் மீண்டும் காசா பேச்சுவார்த்தையில் இரண்டாம் கட்டம் ஒப்பந்தத்தின் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறும். இதற்கு இஸ்ரேல் ஒரு தூதுக்குழுவை கத்தார் அல்லது எகிப்து டோஹாவுக்கு அல்லது கெய்ரோவுக்கு அனுப்புவார்கள் என்பதை தற்போது அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது எந்த அளவு தூரம் சாத்தியமாக போகின்றது, இஸ்ரேலிய தூதுக்குழு எப்போது செல்வார்கள், எப்போது பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தவில்லை. இருந்தபோதிலும் இரண்டாம் கட்ட பாதையிலும் நாங்கள் பணைய கைதிகளை கூடுதலாக விடுவிக்க முடியும் என அமெரிக்கத்தார்கள் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவும் அமெரிக்காவின் போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரோனுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதல் தான் இந்த சர்வதேச ஊடகங்களில், அமெரிக்கா, பிரான்ஸ், ஐரோப்பிய ஊடகங்களில் மிகப்பெரிய செய்தியாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக உக்ரைனில் ரஷ்யா படையெடுப்பை நடத்தி மூன்று ஆண்டுகள் முடிவடையும் சூழ்நிலையில் ரஷ்யா உக்ரைனில் ஆக்கிரமித்த பகுதிகளை விட்டு வெளியேற வேண்டும், உக்ரைனில் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என தெரிவித்து ஐநா சபையில் பொதுச்சபையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இந்த தீர்மானத்தில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக வாக்களித்திருந்த சூழ்நிலையில் முதல் தடவையாக யாரும் எதிர்பாராத நிலையில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய தூதுவர் வாக்களித்திருந்தார். அதிலும் உக்ரைனின் ஆக்கிரமித்த பகுதிகளிலிருந்து ரஷ்ய இராணுவம் வெளியேற வேண்டும் என்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதாவது உக்ரைனிலிருந்து கையகப்படுத்திய ரஷ்யா பகுதிகளை அவர்களே வைத்துக் கொள்ளட்டும் என்பதை போன்று அமெரிக்கா இதில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தமை மிகப்பெரிய அளவிலான அதிர்ச்சியை, கேள்விகளை ஏற்படுத்தியிருந்தது. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவுடன் இணைந்து உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு வந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் இது ஒரு மிகப்பெரிய அடி. இந்த நிலையில்தான் இந்த வாக்கெடுப்பு நடைபெற்று சில நிமிடங்களின் பின்னர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோனுக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் ட்ரம்பை சந்திக்கக்கூடிய முதலாவது ஐரோப்பிய தலைவராகவும் மெக்ரோன் காணப்பட்டார். அவர்கள் இரண்டு நாட்டு தலைவர்கள் சந்தித்தால் அதன் பின்னர் அவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திப்பது வழமை. அவ்வாறு சந்திக்கும் போது பத்திரிகையாளர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு இருவரும் ஒன்றாக பதிலளித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு இடத்திலே ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார், நாங்கள் பல பில்லியன் டாலர்களை நானூறு பில்லியன் டாலர்களுக்கு மேல் உக்ரைனுக்கு வழங்கியிருக்கிறோம். ஆனால் அந்த தொகையும் தவறென பலர் குறிப்பிடுகின்றார்கள். ஏனெனில் ட்ரம்ப் சில பத்திரிகையாளர் சந்திப்புக்கு உண்மைக்கு புறம்பான தகவல்களை தற்போது வெளியிடுகின்றார் என்ற குற்றச்சாட்டுக்கள் இருக்கும் சூழ்நிலையில் நானூறு பில்லியன் டாலர்களை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியமும் அவர்களுக்கு பணத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் முழுக்க முழுக்க கடனாக கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பணத்தை முழுமையாக திரும்ப பெற்றுக்கொள்வார்கள் என்று அமெரிக்கா அதிக பணத்தை கொடுத்ததைப் போலவும் ஐரோப்பிய ஒன்றியம் கடனாகத்தான் கொடுத்திருக்கின்றார்கள், மீண்டும் வாங்கிக் கொள்வார்கள் என்பது போலவும் ட்ரம்ப் தெரிவித்த போது ட்ரம்ப் சொல்வதை கேட்டு சற்று பொறுமை இழந்த மெக்ரோன் ட்ரம்ப் பேசி முடிக்கும் வரை கூட நிறுத்தாமல் அவருடைய கையை பிடித்து நிறுத்தியவாறு, இல்லை, நாங்கள் அதில் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட பணத்தை அவர்களுக்கு கிராண்ட் அன்பளிப்பாக நன்கொடையாக அவர்களுக்கு அது மீளச் செலுத்தப்படாத கடனாகத்தான் கொடுத்திருக்கின்றோம், மிகுதியைத்தான் கடனாக கொடுத்திருக்கின்றோம். உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட உதவிகளில் அறுபது சதவீதம் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நாடுகளினால் தான் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தையும் போட்டுடைத்தார். அப்படியானால் அமெரிக்கா உக்ரைனுக்கு நிதி வழங்கியதில் தாங்கள் தான் மிகப்பெரிய அளவிலான நன்கொடையாளர்கள் என குறிப்பிட்டு வரும் சூழ்நிலையில் குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம்தான் அறுபது வீத பணத்தை வழங்கி இருக்கின்றார்கள், மிகுதி நாற்பது வீத உதவிதான் அமெரிக்காவினுடையது என்ற ஒரு செய்தியை சொல்கின்றார். அது மட்டுமல்ல, டொனால்ட் ட்ரம்ப் கதைக்கு பேசுகின்ற போதே அவரின் கையை பிடித்து நிறுத்தி, இல்லை இது தவறானது, நாங்கள் இவ்வாறு தான் கொடுத்திருக்கோம் என்று கூறியிருப்பது ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட்ட விரிசல், அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கும் ஏற்பட்ட விரிசல் திட்ட தெளிவாக தெரிந்திருப்பதாக பலரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முந்தைய ஆட்சி காலத்திலும் அவரை மெக்ரோன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். வெள்ளை மாளிகை, ஓவல் அலுவலகம் எல்லாம் சென்றிருக்கின்றார். ஆனால் அப்போது அவர்கள் சந்தித்த போது ஒருவரொருவரை கட்டித்தழுவி கைலாக கொடுத்து வரவேற்ற விடயங்களுக்கும் அல்லது முறைமைகளுக்கும் தற்போது அவர்கள் கைலாக கொடுப்பதாக இருக்கலாம், அவர்கள் பேசிக்கொண்ட முறையாக இருக்கலாம். ஒரு வேண்டா வெறுப்பாக இவனை சந்தித்து விட்டோமே, எப்படியாவது பேசிவிட்டு செல்வோம் இதென்ற மா இருவருமே ஒரு தர்ம சங்கடமாக அதில் உணர்ந்திருப்பதை அந்த கையிலாக கொடுப்பதாக இருக்கலாம், அவர்கள் பேசிக்கொள்ளக்கூடிய காட்சிகளாக இருக்கலாம், மெக்ரோன் கையை இடைமறித்துவிட்டு ட்ரம்ப் அங்கு அவர் செய்யக்கூடிய முக சைகைகளாக இருக்கலாம். மிகப்பெரிய அளவில் பிரான்ஸ் அமெரிக்கா இடையில் ஒரு விரிசல் ஏற்பட்டுவதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. அதிலும் முதலில் ட்ரம்ப் கை கொடுத்த போது வேண்டா வெறுப்பாக முழுமையாக ட்ரம்பினுடைய கைகளை பற்றி கொள்ளாமலே மெக்ரோன் கையிலாக கொடுத்திருந்தார். எனவே இந்த சம்பவங்கள் எல்லாம் பிரான்ஸ் அதிபர் முதலில் டொனால்ட் ட்ரம்பை இந்த பதவி காலத்தில் சந்திக்க சென்ற ஐரோப்பிய தலைவர் மிகவும் முரண்பாடான நிலையில் ஒரு இருவருக்கும் இடையில் இயல்பான உறவுகள் இல்லாத நிலையில் சந்தித்திருப்பதை தெளிவாக காட்டியிருப்பது மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டு தலைவர்கள் சந்திக்கின்ற பொழுது கூட ஒருவர் பேசிக்கொண்டிருந்தால் அவர் நிறுத்திய பின்னர் மற்றவர் பேசுவார், அல்லது சற்று அவருக்கு கூறிவிட்டு பேசுவார். ஆனால் கையை பிடித்து நிறுத்திவிட்டு பேசியிருப்பதும் மிகப்பெரிய கேள்விகளையும் இவர்களுக்கு இடையிலான விரிசலையும் காட்டுவதாக இன்று ஊடகங்கள் முழுக்க செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்கா உக்ரைனுக்கு எதிராக பல கருத்துக்களை வெளியிட்டு வரும் சூழ்நிலையில் அந்த பிரஸ் மீட்டிங் ஊடக சந்திப்பில் கூட மேக்ரோன் உக்ரைன் இல்லாமல் நடைபெறும் எந்த பேச்சுவார்த்தைகளும் அமைதியை அங்கு ஏற்படுத்த முடியாது, உக்ரைனில் இருந்து ரஷ்ய படைகள் வெளியே சென்றாலும் கூட உக்ரைன் பாதுகாப்புக்காக ஐரோப்பிய இராணுவம் ஒன்று நிறுத்தப்படும் என்ற ரீதியிலான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருப்பதும் நிச்சயமாக ட்ரம்பினுடைய இந்த போர் தொடர்பான நிலைப்பாட்டுக்கும் பிரான்சினுடைய நிலைப்பாட்டுக்கும் திட்ட தெளிவான வேறுபாட்டையும் காட்டியிருக்கின்றது. அடுத்த இறுதியாக சூடானில் இராணுவ விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சூடானின் இராணுவ விமானம் ஒன்று நேற்று விபத்துக்குள்ளாகி இருப்பதில் இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்களும் பொதுமக்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். சூடானுக்கு இருக்கக்கூடிய ஒம்துர்மானில் இருக்கக்கூடிய இராணுவ விமான நிலையத்திற்கு அருகில் இந்த விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபத்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டதா அல்லது ஏதாவது நாச வேலைகள் இதில் சதி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றதா என்பது குறித்து விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சூடான் இராணுவ விமானப்படை பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். அண்மைய சில நாட்களாக உலகம் முழுவதும் விமான விபத்துக்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் சூடானில் நடந்த விமான விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கிய சில சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை தெரிந்து கொள்ள akilam akilam media சேனல்களுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.